Hello, வணக்கம். நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. நான் ஒரு tarot card reader and spiritual healer and welcome back to our channel. So எல்லாருக்கும் வந்து advance happy new year wishes. So இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து நம்ம twenty twenty four thirty eight thirtieth டேயில் இருக்கோம். ஸோ நம்ம சேனலில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான லாஸ்ட் ரிலேஷன்ஷிப் ரீடிங் வந்து இந்த வீடியோவாக தான் இருக்க போகுது. ஸோ இந்த வருஷத்தினுடைய கடைசி ரிலேஷன்ஷிப் வீடியோ. ஓகே, ஸோ இதில் வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா கலெக்டிவ் ரீடிங் தான். பட் கலெக்டிவ் ரீடிங்ல ரெண்டு டிவிஷனாக பிரித்து வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? So divine feminine, divine masculine. Divine ஃபெமினைன்றது வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய தெய்வீக தன்மையுடைய பெண். டிவைன் மேஸ்குலின்றது இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய தெய்வீக தன்மையுடைய ஆண், சரிங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த ரிலேஷன்ஷிப் பற்றியும் அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற இன்னொரு நபரை பற்றியும் எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, யோசிக்கிறாங்க, ஸோ என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் அவங்களுக்குள்ள இருக்கு, உண்மையான இன்டென்ஷன் என்ன, இன்டென்ஷன்ல இந்த ரிலேஷன்ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்றத பற்றி நம்ம ஜென்ரலாக பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நீங்கள் டிவைன் ஃபெமினைனாக இருந்தீங்கன்னா உங்களுடையதும் அண்ட் உங்களுடைய டிவைன் மேஸ்குலின்தும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நீங்கள் டிவைன் மேஸ்குலினாக இருந்தீங்கன்னா உங்களுடைய இன்டென்ஷனும் டிவைன் ஃபெமினைன் இன்டென்ஷனும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். It's a vice versa. நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வைஸ் வர்ஸா மாற்றி பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ எனக்கு நீங்கள் தரக்கூடிய ஒரே ஒரு சப்போர்ட், கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, ஸோ இது மாதிரியான தொடர்ந்து அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு. ஸோ அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் thanks to twenty twenty four அப்படின்னு டைப் பண்ணி, அதாவது gratitude to twenty twenty four அப்படின்னு டைப் பண்ணி கண்டிப்பாக உங்களுடைய ஃபீட்பேக்கையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் எல்லாரும் லைக் பண்ணுங்க. அண்ட் இதை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இப்போ டிவைன் மேஸ்குலின் பத்தி பார்க்கலாம், சரிங்களா? அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ஆண் நபர், அந்த தெய்வீகமான ஆண் நபரை பத்தி நம்ம பார்க்கலாம். ஸோ அவங்க இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய டிவைன் ஃபெமினைனை பத்தியும் ஸோ அவங்களோட ரிலேஷன்ஷிப் பத்தியும் எப்படி நினைச்சிருக்காங்க, உண்மையா அவங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே ஓகே ஸோ ஸ்டார்டிங்ல we have oh Nine of Swords, the Hermit. So it's a இது ரொம்ப நான் ஒரு நல்ல ஸ்டோரியா இருக்கும்னு எனக்கு தெரியுது. ஸோ கண்டிப்பா இது ஒரு நல்ல நல்ல ஸ்டோரியா இருக்கும் நான் நினைக்கிறேன். இது ஒரு குட் ஸ்டோரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுடைய இந்த இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய டிவைன் மேஸ்குலினை பத்தி, ஆண் நபரை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அவங்களோட லைஃப்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில வந்து மாட்டியிருப்பாங்க. ஸோ வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, என்னடா லைஃப் இது, இவ்வளவுதான் லைஃபா, நம்ம என்னென்னவோ நினைச்சோம், பட் இது வேற மாதிரி இப்படி இருக்கே, ஸோ இதுக்கடுத்து நம்ம என்ன லைஃப்ல பண்ண போறோம், என்ன பண்ண முடியும் அப்படின்னு இந்த நிராயுத பண்ணி சொல்லுவாங்கல்ல, எல்லாமே துறந்த நிலையில நிற்கும் நின்று இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ ஏதோ ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். ஓகே, ஏதாவது ஒரு சைன் கிடைக்குதா, ஏதாவது வாழ்றதுக்கான ஒரு சைன் கிடைச்சதுன்னா நம்ம மேற்கொண்டு இந்த வாழ்க்கையை வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு இருக்கும் போதுதான் ஸோ உங்களுடைய கனெக்ஷன் வந்து ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? இப்போ நான் சொல்றது டிவைன் மேஸ்குலினுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை வந்து கான்சியஸாக எடுத்துக்கோங்க. அதாவது இந்த டிவைன் ஃபெமினைனோடைய கனெக்ஷன் ஏற்பட்டிருக்கும். ஓகே, நம்ம இப்போ மேல் ஃபீமேல் அப்படியே போயிடலாம். ஸோ இந்த மேலுக்கு வந்து நம்ம மேல் பற்றி பார்த்துருக்கோம். மேலுக்கு வந்து இந்த ஃபீமேலோட கனெக்ஷன் வந்து ஏற்பட்டிருக்கும். எப்போ வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையில நம்மளுக்குன்னு யாருமே இல்லை, வாழ்க்கையே அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு நிலையில, இல்லை உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, ஆக்சுவலி உன்னோட வாழ்க்கை இப்பதான் ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இந்த ஒரு பர்சனை வந்து காமிச்சிருக்கோம் யூனிவர்ஸோ இல்லை அவங்களுடைய டிவைனோ. ஸோ அந்த ஒரு க நபர் தான் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ஃபீமேல். சரிங்களா? ஸோ இது வந்து அவங்க உணர்ந்ததை தான் நான் இப்போ நான் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எஸ், ஸோ வேர்ல்ட் கார்டு கண்டிப்பா ஏதோ ஒரு எண்டிங்ஸ், ஒரு நியூ பிகினிங்ஸ் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி வாழ்க்கையில ஒரு விஷயமா ஒரு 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 எண்டிங் ஒரு எண்டிங் பாயிண்ட்ல நிற்கும் போது வாழ்க்கையினுடைய ஒரு எண்டிங், ஒரு சாப்டர் க்ளோஸ் ஆகும் போது ஒரு சாப்டர் ஓப்பன் ஆயிருக்கு. அந்த சாப்டர் தான் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய அந்த ஃபீமேல். சரிங்களா? அவங்களுடைய வாழ்க்கை முடியக்கூடிய தருவாயில இந்த ஃபீமேலை வந்து அவங்க மீட் பண்ணியிருப்பாங்க, கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஃபீமேல் எப்படி இருந்திருப்பாங்கன்னா ரொம்ப ட்ரூவா இருந்திருப்பாங்க. ஓகே, என்னது இது இவ்வளோ ட்ரூவா இருக்காங்களே, ஆஹ் இவ்வளோ இண்டிபெண்டா இருக்காங்களே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிபெண்ட் பண்ணாம இருக்காங்களே, இந்த ஃபீமேல் வந்து யாரும் டிபெண்ட் பண்ணாம இண்டிபெண்டா இருக்காங்களே, அட் the same time ரொம்ப ட்ரூவா இருக்காங்களே, இப்படியும் பர்சன்ஸ் இருக்காங்களா? ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய அந்த ஃபீமேல் பர்சன் ரொம்ப ஹானஸ்டா இருந்திருப்பாங்க, ரொம்ப வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பாங்க, ட்ரஸ்ட் வர்த்தியா இருந்திருப்பாங்க. ஸோ அதுவே அவங்கள வந்து அட்ராக்ட் பண்ணிருக்கு அந்த மேல் பர்சனை. சரிங்களா? ஸோ இப்படி ஒரு லாயலான பர்சன் நான் பார்த்தது கிடையாது. ஸோ உலகத்துல இப்படி மனிதர்கள் இருக்காங்களா? ஸோ அதுவே வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனை வந்து கொடுத்துருக்கு. அட் the same time அந்த ஃபீமேல் பர்சனும் வந்து நல்ல ஒரு பணம் அந்த மாதிரியான விஷயங்கள்ல தானே உழைத்து முன்னுக்கு வரணும், தானே வந்து அதை வந்து உருவாக்கிக்கணும். ஸோ தன்னுடைய பண தேவைகளை தானே பூர்த்தி செஞ்சுக்கணும் அப்படின்னு இருக்கிற கூடிய ஒரு டைப்பா இருந்திருப்பாங்க. மேபி அந்த டைம் வந்து ஃபினான்ஷியலாகவும் அவங்க நல்ல இந்த மேல் பர்சனோட அந்த ஃபீமேல் பர்சனும் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளா இருந்திருப்பாங்க. ஸோ அதுவும் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்கும். ஸோ நம்ம மேலாலே முடியல, எப்படி ஒரு ஃபீமேலா அஸ் அ ஃபீமேலா இருந்து எப்படி இவங்க வந்து இவ்வளோ ஒரு ஆஹ் தனியா இருந்து இப்படி இப்படி ஒரு விஷயத்த இவங்க பண்றாங்க, எப்படி அதுல ஹானஸ்டா இருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனா அவங்களுக்கு வந்து தோணி இருக்கும். So see the nine of swords, ten of swords. So இந்த வாழ்க்கை முடிஞ்சு போற கட்டம், அதாவது இப்போ அந்த ஃபீமேலுக்கு பிஃபோர் ஃபீமேலுக்கு ஆஃப்டர் அப்படின்னு அவங்க லைஃப் எடுத்துக்கலாம். ஸோ அவங்க ஃபீமேல் முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி வாழ்க்கை முடிஞ்சு போயிருக்கு அப்படின்ற ஒரு ஃபேஸ்ல இருந்து அவங்களுக்கு ஆஃப்டர் the female, அந்த ஃபீமேல் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த மேல் பர்சனுக்கு எல்லாமே அந்த ஒரு கவலை, அந்த ஒரு கஷ்டம், துயரம், டிப்ரெஷன் எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. சரிங்களா? அதெல்லாமே அவங்க சைட்ல இருந்து காணாம போயிருக்கு. ஓகே ஃபைன், இது வந்து நம்ம மேற்கொண்டு நம்மளாலையும் இதுல இருந்து வெளியே வர முடியும். ஸோ அவங்களுக்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு, ஒரு புதிய பாதை கிடைச்சிருக்கு இந்த ஃபீமேல் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட லைஃப்ல. அதுக்கப்புறம் நிறைய விஷயம் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில நல்ல ஆஃபர்ஸ் வந்திருக்கும், ஒரு பாதை கிடைச்சிருக்கும், அவங்களுக்கான ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிருக்கும், கோல்ஸ் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் விஷயம் அவங்களுக்கு வந்து லைஃப்ல நடந்திருக்கு. அவங்க இப்படிதான் அந்த மேல் பர்சன் வந்து கன்சிடர் பண்றாங்க. ஓகே, இந்த ஃபீமேல் பர்சனை, right? Okay, so we have King of Pentacles, we have strength, we have food. So அவங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு புதிய பாதை, புதிய தொடக்கத்துக்கு ஈவன் தோ அவங்களோட ஃபேமிலியில இப்படி யாருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்காது. ஸோ அவங்க தான் அந்த ஃபர்ஸ்ட் பர்சனா இருந்திருப்பாங்க இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதுக்கு. இதுல வந்து இந்த மேல் பர்சன் வந்து ரெண்டு டைப் ஆஃப் மேல் பர்சன் இருக்காங்க. ஸோ மேரிட் ஆனவங்களும் இருக்காங்க, மேரிட் ஆகாதவங்களும் இருக்காங்க. Okay right. So அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட், நிறைய பொறுப்புகள் வந்து அவங்களுக்கு வந்திருக்கும். ஒரு ரெஸ்பான்சிபிள் எடுக்கக்கூடிய பர்சனா இந்த ஃபீமேல் பர்சன் அவங்கள வந்து மாத்திருக்காங்க அப்படின்றத அவங்களால உணர முடியுது. சரிங்களா? அதாவது இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த மேல் பர்சனுக்கு இருக்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ஃபீமேல் பர்சனால அவங்க எப்படி அவங்கள ஆஹ் பாக்குறாங்க, ஸோ எப்படி இந்த கனெக்ஷனை வந்து பாக்குறாங்க அப்படின்றத பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அட் the same time இந்த ஃபீமேல் பர்சன் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேக் போனா அவங்களுக்கு வந்து இருந்திருக்காங்க. ஓகே, ஸோ இவங்க இல்லைன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, ஒரு ஸ்ட்ரென்த்தே இருந்திருக்காது. ஸோ இவங்க கொடுத்த அந்த ஹோப், இவங்க கொடுத்த அந்த பவர், இவங்க கொடுத்த அந்த கரேஜ், தைரியம், தன்னம்பிக்கை, இதெல்லாம் தான் அவங்க லைஃப்ல வந்து ஒரு புது மனித மனிதனா அவங்கள வந்து மாத்தி இருக்கு. ஸோ அது என்னைக்குமே அவங்க வந்து மறக்கவே மாட்டாங்க. ஓகே, ஸோ let's see இன்னும் Let's see for the divine masculine. So இன்னும் இந்த டிவைன் மாஸ்குலின் இந்த ஃபீமேலை பற்றி என்ன? Okay okay so we are made for each other, soulmate, twin flame. இவங்க தான் எனக்கு என்னுடைய சரி பாதி, இவங்க தான் எனக்கு சரியான ஒரு பார்ட்னர். ஸோ இவங்க கிட்ட தான் இந்த அன்பெல்லாம் நான் எதிர்பார்க்குறேன். இது எல்லாமே அவங்க வந்து கண்டிப்பாக உங்களை பற்றி ரொம்ப உங்களை லைக் நீங்கள் ஃபீமேலாக இருக்கிறீங்க பார்க்குறவங்கன்னா, ஸோ உங்களுடைய ஆண் நபர் கண்டிப்பாக உங்களை வந்து ரொம்ப கரெக்டான ஒரு இணையாக தான் வந்து பார்த்துருப்பாங்க, சரிங்களா? ஈவன் நீங்கள் வந்து மேலாக இருந்தீங்கனாலும் நீங்கள் உங்கள் ஃபீமேல் பர்சனை இப்படி தான் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு ஃபேமிலி கமிட்மெண்ட் இந்த லைஃப்லாம் வேணும்னு நிச்சயமாக அவங்களுக்கு ஆசை இருக்குது. இந்த டிவைன் மேலாக இருக்காங்களே, ரிலேஷன்ஷிப்ல இருக்க மேல் பர்சனுக்கு இவங்களோட ஒரு ஃபேமிலி, இவங்களோட ஒரு குழந்தைகள், இவங்களோட ஒரு லைஃப் அதை அமைச்சிக்க முடியாதா? ஸோ அவங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்லாக எல்லாமே நம்மளால கொடுக்க முடியாதா அப்படின்ற ஆசைகள் கண்டிப்பாக வந்து நிறையவே இருந்திருக்கும். ஓகே, சில பேருக்கு அது இன்னும் இருக்கும், சில பேருக்கு அது பாஸ்ட்ல இருந்திருக்கும். ஏன்னா because ரெண்டு டைப் ஆஃப் ஆளும் பாக்குறீங்க, கான்டாக்ட் நோ கான்டாக்ட்ல இருக்கக்கூடியவங்க. சில பேர் அதுக்கான முயற்சிகளும் அந்த மேல் பர்சன் வந்து எடுத்திருப்பாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு இனிஷியேஷன் கூட பண்ணியிருப்பாங்க. So commitment, marriage, family life அந்த மாதிரியான விஷயங்களுக்கான ஒரு இனிஷியேஷன் கூட எடுத்திருப்பாங்க. சில பேர் வந்து வேலையில வந்து மீட் பண்ணியிருப்பாங்க, வேலை நிமித்தமா அந்த பர்சனை வந்து மீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ லாட் ஆஃப் ஏஸ் வருது நிறைய. இது வந்து ஒரு நியூ பிகினிங்காக தான் அந்த மேல் பர்சனுக்கு இருந்திருக்கு. ஆஃப்டர் that C நான் சொன்னேன் இல்லையா, lot of ace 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 நிறைய இருக்கு. ஸோ இந்த ஏஸ் வந்து நியூ பிகினிங், நம்பர் ஒன்ன்றது வந்து new beginning, one zero. Okay, அது ஒரு நியூ ஸ்டார்ட் அப், ஒரு நியூ பிகினிங், லைஃபுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங் கிடைச்சிருக்கு இந்த மேல் பர்சனுக்கு இந்த ஃபீமேல் பர்சன் வந்ததுக்கு அப்புறம். ஸோ அது எல்லா விதத்துலையுமே சரி, ஒரு வேலையிலையா இருக்கட்டும், அவங்களுடைய செயல்திறன்லையா இருக்கட்டும், அவங்களுடைய எண்ணங்கள்லையா இருக்கட்டும், அவங்களுடைய ஒரு ஸ்டெபிலிட்டிலையா இருக்கட்டும், பொருளாதாரம் எல்லாத்துலயுமே ஒரு நியூ பிகினிங். அதாவது அந்த மேல் பர்சனுக்கு வந்து ஒரு சூரிய உதயமா தான் இருந்திருக்காங்க அந்த ஃபீமேல் பர்சன் இந்த ரிலேஷன்ஷிப்ல. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய வாழ்க்கையிலே வந்து ஒரு ஒரு வெளிச்சம் வந்திருக்குன்னு கூட சொல்லலாம், ரைட்? ஒரு ஒரு சன்ரைஸ் மாதிரி அவங்களோட வாழ்க்கையிலும் ஒரு சூரிய உதயம் ஆயிருக்கு. ஸோ அப்படிதான் அந்த மேல் பர்சனுக்கு வந்து இந்த ஃபீமேல் பர்சனால நிறைய நன்மைகள் வந்து நடந்திருக்குன்னு தான் நம்ம வந்து சொல்ல முடியும், சரிங்களா? ஸோ இப்போ இருக்கிற ஒரு சக்சஸ்ஃபுல் லைஃப், இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற மேல் பர்சனுக்கு கிடைச்சி கிடைச்சிருக்க ஒரு சக்சஸ்ஃபுல் லைஃபா இருக்கட்டும், ஒரு கம்யூனிட்டியா இருக்கட்டும், ஸோ ஒரு ரெக்கக்னேஷனா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்க இருக்குன்னா அந்த ஃபீமேல் பர்சன் கிட்ட இருந்து தான் அவங்களுக்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஒரு உத்வேகமாகவும் சில பேருக்கு அது ஸ்டார்ட் ஆயிருக்கும். சில பேருக்கு உண்மையாவே கூட இருந்து அவங்க உழைச்சிருப்பாங்க, கூட இருந்து அவங்க வந்து பக்கபலமா இருந்திருப்பாங்க. ஓகே, ஸோ பட் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து அந்த இடத்துல இருந்து தான் அவங்களுக்கு இது எல்லாமே ஆரம்பிச்சிருக்கும். ஸோ கண்டிப்பா அவங்களுக்கு அந்த மேல் பர்சனுக்கு அந்த ஃபீமேல் பர்சன் மேல நிறைய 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 ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருந்திருக்கும். ஆஹ் ஒரு ஃபீமேல் பர்சனை ஒய்ஃபி மெட்டீரியலாக தான் பார்த்துருப்பாங்க. இவங்க நம்ம கூட இருந்தா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லா இருக்கும் தான் நினைச்சிருப்பாங்க. பட் ஏதோ ஒரு விஷயம் ஆனாலும் அவங்களுக்குள்ள இருக்கிற பர்சனல் லைஃப் போராட்டங்களால இந்த ஃபீமேல் பர்சன் கிட்ட கொஞ்சம் சில ஏமாற்றங்கள் துரோகங்களும் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கும். இல்ல இந்த ஃபீமேல் பர்சன் தான் நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்களோ, நம்ம இவங்களை இவ்வளோ நம்புறோம், இவ்வளோ ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொடுக்குறோம், பட் இவங்க என்னன்னா நம்மளை வந்து ஆஹ் புரிஞ்சுக்காம நம்மளை வந்து மிஸ்யூஸ் பண்ண பாக்குறாங்களோ ஸோ அப்படின்ற ஒரு தாட்டும், அதாவது சில பேருக்கு அப்படி ஒரு தாட் இருந்திருக்கும் வந்திருக்கும். சில மேல் பர்சனுக்கு வந்து அவங்களே வந்து இந்த ஃபீமேல் பர்சனை பிட்ரேல் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா டூ மச் மச் ஆஃப் அட்வான்டேஜா எடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அளவுக்கு மீறினால் அன்பும் நஞ்சு தானே. ஸோ அந்த ஃபீமேல் பர்சன் அளவுக்கு மீறி ஒரு விஷயத்தை கொடுத்துட்டே இருக்கும் போது ஸோ அதை அதனோட வேல்யூ தெரியாம போய் அதை அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணவும் ஏமாற்றவும் வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ யாரால அவங்க வந்து இப்படி ஒரு லைஃப்க்கு வந்தாங்களோ அவங்களே பிளேம் பண்ணி அவங்களே கஷ்டப்படுத்தி பார்க்க ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும், சரிங்களா? ஆனா அது அவங்க இன்டென்ஷனா பண்ணாங்களா இல்லையா அப்படின்றது வேற. பட் அதை வந்து பண்றதுக்கான ஒரு சூழல் அவங்களுக்கு உருவாகி இருந்திருக்கும். பர்சனல் இஷ்யூஸ்லேயே அவங்க வந்து மாட்டியிருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு டிசாஸ்டர் இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து நடந்ததன் காரணமாக தான் இப்படி இவ்வளோ தூரம் செஞ்ச ஒரு பர்சனையே அவங்க காயப்படுத்தவும் டிசப்பாயிண்ட் பண்ணவும் வந்து ஆயத்தமாயிருக்காங்க அப்படின்றதும் நம்மளுக்கு வந்து இங்கே தெரியுது. ஓகே, ஸோ இந்த மாதிரியான ஒரு டைப் ஆஃப் லவ் தான் இந்த கனெக்ஷன்ல இருக்கக்கூடிய. எஸ், ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல் பர்சனை வந்து கொஞ்சம் இமோஷ்னலி கொஞ்சம் தனியாகவே விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு அந்த மேல் பர்சன். Because அந்த மேல் பர்சனுக்கு என்னன்னா, ஓகே அவங்களால எதா இருந்தாலும் வந்து கடந்து வர முடியும். ஏன்னா நம்மளே ஒரு ஜோன்ல இருந்து தூக்கி விட்டவங்க தானே, அவங்களால இமோஷனலி எதா இருந்தாலும் கடந்து வர முடியும், அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஃபீமேல் பர்சனையுமே கொஞ்சம் தனியாக தான் நிறுத்தி வச்சிருக்காங்க, நிற்க வச்சிருப்பாங்க. ஸோ லைஃப்ல பட் அதனால அவங்க உடஞ்சி போயிட மாட்டாங்க, எப்படி இருந்தாலும் அவங்க அதில் மூவ் ஆன் ஆயிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில ஸோ இப்போ வந்து கொஞ்சம் தனிமை சோனை வந்து கொடுத்துருக்காங்க சில பேருக்கு. சில பேருக்கு வந்து கான்டாக்ட்ல இருக்கிறவங்களும் சரி, ஸோ கான்டாக்ட்ல இருக்கிறவங்களுக்கு கூட சரி, ஓகே உன்னுடைய லைஃப் நீ பாரு, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு அப்படின்ற மாதிரி அந்த தனிமை சோனை வந்து கொடுத்துருக்க மாதிரி தெரியுது இந்த மேல் பர்சன். ஓகே, ஸோ கண்டிப்பாக மேல் பர்சனுக்கு because third party interference இருக்குது, family family interference, third party interference இருக்கிறதால இப்போ இந்த ஃபீமேல் பர்சனை தனிமையில் வந்து விட்டுருக்காங்க. ஓகே, பரவாயில்ல, அவங்க அதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி கடந்து வந்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில, அப்படின்ற ஒரு தைரியத்துல விட்டு விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இங்க ரீடிங் வருது. ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்தது வந்து மேல் பர்சனுடைய அவங்களோட இன்டென்ஷன் இந்த அந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்தும் ஃபீமேல் பர்சனை சார்ந்தும் இதை அதை தான் நம்ம வந்து பார்த்தோம். ஓகே, அதாவது டிவைன் மேஸ்குலினுடைய இன்டென்ஷன் அண்ட் ஃபீலிங்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இப்போ ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த ரிலேஷன்ஷிப்னுடைய டிவைன் ஃபெமினைன், அதாவது ஃபீமேல், அவங்களுடைய இன்டென்ஷன், தாட்ஸ், ஃபீலிங்ஸ் என்னவா இருந்திருக்கு இந்த மேல் பர்சன் மேல அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஏன்னா இது போத் மேல் ஃபீமேல் ரெண்டு பேர் பார்க்குறீங்க. ஸோ உங்க பர்சன் டிவைன் ஃபெமினைனா டிவைன் மேஸ்குலினா இருந்தா நீங்க அதையும் பாருங்க. அண்ட் உங்களோட இதை கூட நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம் மேபி, சரிங்களா? வைஸ் வர்ஸா மாத்திக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டிவைன் ஃபெமினைனுடைய இந்த ரிலேஷன்ஷிப். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய மேல் பர்சனை, அவருடைய பார்ட்னரை இந்த ஃபீமேல் பர்சன் எப்படி பார்க்குறாங்க, இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். Let's see. Okay, we have Seven of Cups, we have Judgment, we have the Hierophant. So இந்த ஃபீமேல் பர்சன் ஸ்டோரி எப்படி இருக்குன்னா, வாழ்க்கையில எதை நம்புறது எதை நம்பக்கூடாது, யார் நம்புறது யாரை நம்ப வேணாம் அப்படின்னு ஒரு ஜோன்ல போயிட்டு தப்பு தப்பா ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு, பட் அதனால பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா? இப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட்ன்றது எப்படின்னா, இவங்க சரியானவங்க, இவங்க நல்லவங்க அப்படின்ற போயிட்டு ஏமாந்துருவாங்க. ஸோ இவங்க கெட்டவங்க அப்படின்னு போயிட்டு அவங்க சொல்றதை கூட கேட்காம ஒதுக்கி வச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு இமோஷனல் ஸ்டெபிலிட்டி இல்லாத ஒரு பர்சனா தான் இந்த ஃபீமேல் பர்சன் இருந்திருக்காங்க இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடியவங்க, சரிங்களா? பட் அது வந்து ஒரு ஒரு இல்ல நீ சொல்றதெல்லாம், நீ நீ பண்றது, நீ யோசிக்கிறதெல்லாம் தப்பு, நீ பாக்குறது எல்லாம் உண்மையும் கிடையாது, நீ பாக்குறது எல்லாம் பொய்யும் கிடையாது அப்படின்னு உணர்த்த வந்தவங்க தான் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய மேல் பர்சன் அப்படின்ற ஒரு தாட் ஃபீமேல் பர்சனுக்கு கண்டிப்பா எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபீமேல் பர்சன் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்ததுக்கு வந்ததுக்கு அப்புறம் இருக்கிற லைஃபையும் வர்றதுக்கு முன்னாடி இந்த லைஃபையும் ஜட்ஜ் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ எப்படி எப்படி இருந்திருக்கு, அண்ட் மோர் ஓவர் இந்த மேல் பர்சனால நம்ம எவ்வளோ வந்து நம்ம டெவலப் ஆயிருக்கோம், நம்ம வந்து மைண்ட் ரீதியாகவும் ஸ்பிரிச்சுவல் ரீதியாகவும் நம்ம எவ்வளோ டெவலப் ஆயிருக்கோம், இவங்க நம்மளுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருந்திருக்காங்க ஆக்சுவலி.
ஸோ ரேதர் தென் இந்த பார்ட்னர், லவ் பர்சன் இதெல்லாம் தாண்டி ஒரு குருவா நம்மளுக்கு எவ்வளோ வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும், ஸோ அந்த வழிகாட்டியாகவும் உங்களை வந்து உங்களேன்றது which means நீங்கள் மேலாக இருந்தீங்கன்னா ஓகே, ஸோ இந்த மேல் பர்சனை வந்து பார்த்துருக்காங்க, ரைட்? Okay, so let's see. ம் ஸோ இந்த ஃபீமேல் பர்சன் அதே மாதிரி குடும்பம், ஃபேமிலி, அந்த லவ், அந்த ஃபேமிலி பாண்ட், இதுக்கெல்லாம் நிறைய வேல்யூ பண்ணி பண்ற ஒரு பர்சன். ஸோ அதுக்காக நிறைய விஷயத்த பண்ணி அதனாலேயே ஃபேமிலியாலேயே குடும்பத்தாலேயே நிறைய வந்து பாதிப்பிற்கு உள்ளான ஒரு பர்சனா இருந்திருப்பாங்க இந்த ஃபீமேல் பர்சன். ஸோ அந்த டைம்ல கூட இந்த மேல் பர்சனுடைய அந்த கனெக்ஷன் அவங்கள வந்து நிறைய அதுல இருந்து வெளிக்கொண்டு வந்திருக்கு. ஸோ வழிகாட்டியா வழிகாட்டுதலா வந்து இருந்திருக்கு. அதாவது உண்மையா இந்த ஃபீமேல் பர்சன் மேல் பர்சனை பார்த்து கத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு ஃபேமிலினா நம்ம எப்படி கையாளணும், ஒரு ஃபேமிலி எப்படி வழி நடத்தணும், ஒரு ஃபேமிலி எப்படி பில்ட் பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்களும் இந்த ஃபீமேல் பர்சன் அந்த மேல் பர்சனை பார்த்து கத்துக்கிட்டு இருப்பாங்க. Okay, so five of wands. Okay, let's see. எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலும் எவ்வளோதான் சண்டைகள் வந்தாலும் but at the end of the time வந்து விட்டு கொடுத்து போறது யாரு, இனிஷியேஷன் பண்றது யாரு, காம்ப்ரமைஸ் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல் பர்சனாக தான் இருப்பாங்க. Because female வந்து இந்த ஃபீமேல் பர்சன் வந்து இந்த மேல் பர்சனை அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஓவர்வெல்மிங்கா லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க, சரிங்களா? அப்படிதான் ஒரு ஓகே, நம்ம ஒரு அம்மாவா இருந்து நம்ம குழந்தை தப்பு பண்ணா தொடர்ந்து நம்மளை காயப்படுத்திட்டே தான் நம்ம அப்படியே விட்டுருவோமா, மன்னிச்சு ஏத்துக்க மாட்டோமா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பர்சனும், அந்த மாதிரி தான் ஈவன் இப்போ அந்த மாதிரி தான் நம்ம ஹஸ்பண்டும், அந்த மாதிரி தான் நம்மளோட லவ் பர்சனும், ஸோ ஃபியூச்சர் ஸ்பௌஸும். ஸோ நம்ம ஏன் அந்த மாதிரி மன்னிச்சு விடக்கூடாது அப்படின்றத அந்த இரக்க குணம் நிறையவே இந்த ஃபீமேல் பர்சனுக்கு இருக்கு இந்த மேல் பர்சன் மேலே. Because ஏன்னா என்னதான் இருந்தாலும் என்னதான் சண்டை வந்தாலும் end of the moment, end of the day அதை வந்து அவங்கள விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ மன்னிச்சு விட்டுருவாங்க. அண்ட் வந்து நிறைய அதே அன்பை வந்து ஓவர்வெல்மாக கொடுப்பாங்க. அப்படிதான் இந்த ஃபீமேல் பர்சன் வந்து லைக் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாங்க ஆர் இருந்திருப்பாங்க. இப்போ நீங்க பாஸ்ட் பர்சனை பத்தி, எக்ஸ் பர்சனை பத்தி பாக்குறீங்கன்னா ஸோ இருந்திருப்பாங்க, சரிங்களா? King of wands. Okay, so அதே மாதிரி அவங்க எதிர்பார்த்தது வந்து எஸ் கிங் குயின், அவங்க எதிர்பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா தனக்கான ஒரு சரியான இணை தான். ஸோ நான் ஒரு குயினா இருக்கேன்னா எனக்கு தகுதியான ஒரு கிங் தான் எனக்கு வந்து தேவை. ஸோ அந்த கிங் எப்படியா எப்படி இருக்கணும்னா என்னுடைய சந்தோஷங்களை வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். ஸோ என்னோட சந்தோஷத்தை பார்த்து போராமப்படக்கூடாது, என்னை டாமினேட் பண்ணக்கூடாது, பட் என்னோட சந்தோஷத்தை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணணும். ஸோ என்னோட சந்தோஷத்தை வந்து அவங்க அதை எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கொடுக்கக்கூடாது, ஈவன் என்ன அந்த அளவுக்கு அவங்க சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்துருப்பாங்க. ஸோ அதுதான் உண்மையான ஒரு கிங்குக்கு வந்து வேலையே. லைக் உண்மையா அதுதான். ஐ மீன் குயின், நான் ஒரு ராணி. ஸோ என்னோட கிங்க்கு, என்னோட ராஜாக்கு என்ன வேலைன்னா ஹாப்பியா இருக்கணும், ஜாலியா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும், மனநிறைவா இருக்கணும். ஸோ அதுக்கு அவங்க வந்து சப்போர்ட் பண்ணணும். இதுதான் எனக்கு தேவை. இது எனக்கு கிடைச்சா நான் அந்த மேல் பர்சனுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நானும் அதுக்கு ஈக்குவலா என்ன எக்ஸ்ட்ரீம் வேணாலும் என்னுடைய கிங்கை சந்தோஷப்படுத்த நான் என்ன வேணா பண்ணுவேன். லைக் ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது, சரிங்களா? ஸோ இப்படிதான் அந்த ஃபீமேல் பர்சன் இந்த மேல் பர்சனையும் அந்த ரிலேஷன்ஷிப்பையும் வந்து நட நினைச்சிருக்காங்க. ஸோ இங்கேயும் ஒரு தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கு. பட் ஆனாலும் இந்த ஃபீமேல் பர்சன் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, என்ன வேணா தேர்ட் பார்ட்டி பர்சன் இருக்கட்டும், தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கட்டும், பட் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கான ஒரு இமோஷனல் சப்போர்ட் கிடைக்குது, எனக்கான ஒரு தேவைகள் நிறைவேறுது என்னோட கிங் கிட்ட இருந்து. ஸோ நான் இதை கிங்காவே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் இப்போ, because அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் எனக்கு வைப் தான் இங்கே போகுது. என்னோட கிங் கிட்ட இருந்து எனக்கு எல்லாமே கிடைக்குதுன்னா ஸோ அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்றேன். அந்த தேர்ட் பார்ட்டியை கூட நான் வந்து ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறேன், காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு நிலைக்கு கூட வந்திருப்பாங்க அந்த ஃபீமேல் பர்சன். ஓகே, பட் அந்த ஃபீமேல் பர்சனுக்கு என்ன ஒரு விஷயம் வேணும்னா அவங்களுக்கும் அந்த கமிட்மெண்ட் வேணும், சரிங்களா? எனக்கான கமிட்மெண்ட் எனக்கு வேணும், எனக்கான ஒரு சொல்யூஷன் வேணும், எனக்கான ஒரு ஆக்ஷன்ஸ் வந்து இந்த மேல் பர்சன் எடுக்கணும், என்னோட கிங் எடுக்கணும். ஸோ எனக்கான ஒரு ப்ரையாரிட்டி இல்லை எனக்கான ஒரு கமிட்மெண்ட் இது வந்து என் கிங் கொடுக்கணும். இதுதான் எனக்கு ரொம்ப வந்து மஸ்டா இருக்கிறது. ஸோ அதை தவிர்த்துட்டு மற்ற விஷயங்கள் செஞ்சாலும் அதுவும் எனக்கு வந்து தேவையில்லை, வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையோட தான் இருந்திருக்காங்க. அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஃபீமேல் பர்சனும் அந்த ஃபேமிலி, கமிட்மெண்ட், சில்ட்ரன் இந்த மாதிரியான விஷயங்களை தான் அவங்க வந்து ஆஃபன் அடிக்கடி வந்து எதிர்பார்த்திருக்காங்க. அதற்கான முயற்சிகளும் கூட எடுத்திருப்பாங்க. பட் சம்டைம்ஸ் இந்த மேல் பர்சன் கிட்ட இருந்து எஸ் அவங்க எதிர்பார்த்து எடுக்கிற முயற்சி ஒன்னா இருக்கும், அதனுடைய விளைவு வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அது அது நிறைய நடந்திருக்கு. பட் அந்த மேபி அந்த மேல் பர்சன் கிட்ட இருந்து அந்த மாதிரியான ஒரு விஷயம் கிடைச்சிருக்காது, இவங்க எதிர்பார்க்கறது கிடைச்சிருக்காது, அது ஒரு மாதிரி டிசப்பாயின்மெண்ட்டை கொடுத்துருக்கும். அதாவது மொத்தமா நம்ம ஒண்ணு நினைச்சு ஒண்ணு பண்ணா அது டோட்டலா வேற மாதிரி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நடந்திருக்கும், டிசாஸ்டர் நடந்திருக்கும். பட் இருந்தாலும் அதுல இருந்தும் வந்து மனதளவுல கடந்து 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 வந்திருப்பாங்க, சரிங்களா? இப்போ ஒரு விஷயத்த வந்து எதிர்நோக்கி ஒரு விஷயம் பண்ணுவாங்க அவங்களுடைய பர்சன் கிட்ட, மேல் பர்சன் கிட்ட. பட் அந்த மேல் பர்சன் அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு விஷயத்த பண்ணிடுவாங்க, இல்ல சூழல் வந்து அதுக்கு ஆப்போசிட்டா நடந்து எதுக்காக போனாங்களோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல எல்லாமே நடந்து போயின்னு இருக்கும். ஈவன் அது பிரேக் பிரேக்கப் கூட ஆயிருக்கும், நோ கான்டாக்ட்ல கூட போயிடும். பட் இருந்தாலும் அதெல்லாம் மனதளவில் கடந்து கடந்து வந்து அகைன் அந்த மேல் பர்சன் வந்து கம்யூனிகேட் பண்ணும்போது, கனெக்ட் பண்ணும்போது திருப்பியும் அதே ஒரு கனெக்ஷன்ல போய் ஆஹ் விழுந்துருவாங்க. Because ஸ்டார்டிங்லேயே சொன்ன அந்த மதர்லி நேச்சர் இருக்கிறதால, ஸோ ஒரு மதர்லி ஒரு மதர் சன் அந்த ஒரு கனெக்ஷன் பாண்ட் இருக்கிறதால, ஸோ நம்ம குழந்தை தப்பு பண்ணால் மன்னிக்க மாட்டோமா, அதே மாதிரி தான் நம்ம ஹஸ்பண்டாக இருக்கட்டும், நம்மளுடைய ஃபியூச்சர் ஸ்பௌஸாக இருக்கட்டும், லவ் பர்சனாக இருக்கட்டும், நம்ம அப்படியே கொண்டு போகலாமே. ஸோ அந்த ஒரு மன்னிக்கிற பக்குவம் தன்மை இருக்கிறதால தான் அகைன் அண்ட் அகைன் திருப்பி திருப்பி வந்து இவ்வளோ ஒரு விஷயங்கள் டிசாஸ்டர் நடந்தாலும் ஆன் அண்ட் ஆஃப் நடந்தாலுமே அவங்க அகைன் அதே ஒரு லவ்வோடயே இருக்கிறது. ஸோ இப்படி தான் இந்த மே ஃபீமேல் பர்சன் இருந்திருப்பாங்க. ஸோ நிறையவே அவங்களுக்கு வந்து ஒரு இந்த ரிலேஷன்ஷிப் மேலேயும் இந்த மேல் பர்சன் மேலேயும் என்னதான் நடந்தாலும் எவ்வளோ டிசாஸ்டர் இருந்தாலும் நிறைய ஹோப் இருக்குன்னு காட்டுது. சரிங்களா? நிறைய ஹோப் இருக்கு. சி அந்த ஹோப் என்னன்னா, எப்படியா இருந்தாலும் இதை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும், எப்படியா இருந்தாலும் இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். ஸோ இதற்காக இந்த ஃபீமேல் பர்சன் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்காக தெய்வத்துக்கிட்ட முறையிடுறது, விரதங்கள் இருக்கிறது, வேண்டுதல்கள் இருக்கிறது, மேனிஃபெஸ்டேஷன் பண்றது, தெய்வ வழிபாடு பண்றது, ஆஹ் ஏதாவது ஒரு தேவ தேவ லைக் தெய்வத்துக்கிட்ட அப்படியே மன்றாடுது மன்றாடுதல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான விஷயங்களும் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ இன்னொரு விஷயமும் இங்க எனக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இந்த ஃபீமேல் பர்சன் வந்து இந்த ஒரு மேல் பர்சனை ரொம்ப பெஸ்டான ஒரு பேரா, ரொம்ப பெஸ்டான ஒரு இணையா தான் பார்த்துருக்காங்க. ஏன்னா because financially step financial ஸ்டெபிலிட்டியும் அவங்க கிட்ட இருக்கிறதால, ஸோ இவங்க கண்டிப்பா ஆஹ் நம்மளை வந்து நல்லா ஆஹ் நம்மளை எந்த இடத்துலையும் நம்மளை வந்து கஷ்டப்படுத்த மாட்டாங்க, லைக் ரொம்ப சில்லியா நடந்துக்க மாட்டாங்க. நம்மளுக்கு கண்டிப்பா எப்படியா இருந்தாலும் இவங்க கிட்ட இருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அண்ட் இந்த மாதிரியான ஒரு பர்சன் தான் நம்மளுக்கு வந்து வரணும். அந்த ட்ரீம் பர்சன் இருக்கும் இல்லையா? ஸோ மேபி அந்த மேல் பர்சன் ரொம்ப லாஜிக்கலா ப்ராக்டிக்கலா இருக்கிறதும் அவங்களுக்கு ரொம்ப அதுலயும் ரொம்ப அட்மையர் ஆயிருப்பாங்க. இமோஷனல் இடியட்டா இல்லாம ரொம்ப ப்ராக்டிக்கலா இருக்காங்களே அப்படின்றதையும் ரொம்ப அவங்க அட்மையர் ஆயிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் கூட விட்டு கொடுக்க முடியாதனால கூட ஸோ இவங்க வந்து தெய்வத்துக்கிட்ட வேண்டுதல் வைக்கிறது, ஆஹ் பரிகாரங்கள், பூஜைகள், மேனிஃபெஸ்டேஷன், இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்ட்டு. அதாவது இப்போ ப்ரெசன்ட்ல இருக்கிறீங்கன்னா ஆஹ் கண்டிப்பா அவங்க அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க. ஃபீமேல் பர்சன் எக்ஸ் லவ்வா இருக்குன்னா கூட அந்த பாஸ்ட் பர்சன், எக்ஸ் பர்சன் நிச்சயமா இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. இப்போ பிரேக்கப்ல இருந்தாலும் கூட இந்த மாதிரியான ஆஹ் காரியங்கள்லாம் கண்டிப்பா செஞ்சிருப்பாங்க அப்படின்றது தான் இங்க வந்து ஆஹ் காட்டுது. ஓகே, ப்ரெடிக்ஷன்ல. ஓகே, ஸோ இதுதான் உங்க டிவைன் ஃபெமினைன், இந்த ஃபீமேல், இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஃபீமேல் வந்து இந்த மேல் பர்சனையும் அவங்களோட ரிலேஷன்ஷிப்பையும் பார்க்குற விதமாக இந்த ப்ரெடிக்ஷனில் வந்து வருது. ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான லாஸ்ட் ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். அதுவும் டிவைன் மாஸ்குலின் டிவைன் ஃபெமினைன் அப்படின்றத வச்சு ஒரு கலெக்டிவ் ரீடிங் வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரெசனேட் ஆகும், ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து thanks to twenty twenty four or gratitude to twenty twenty four அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய இந்த ரீடிங்க்கான ஃபீட்பேக்கும் நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Bye bye.